இப்போ நம்ம மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு அந்த லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு கேப்சர் பண்ணலாம். ஓகே. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்போ?
மீன் பிடிக்க புழு தோண்டி, மீன் பிடிக்க புழு தோண்டின்னு இருக்கும்.
அதை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். புழுவை எப்படி எடுக்கிறாங்கன்னு. ஜி புழு ஏற்றிங்கன்னா அப்படியே காட்டுங்க. இரு,
நீட்டாச்சு காட்டுறா.
எவ்வளோ பெருசா
இல்லடா,
இதுலேருந்து அவுத்துக்கலாம்.
பாருங்க. மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் நம்மால் பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அது நீட்டாக இழுத்தோடனே செல்ஃபி ஸ்டிக்குன்னு நினச்சிடாதீங்க. அது மீனோடைய ஸ்டிக்கு, மீனை பிடிக்கிறது. இது ஒரு ஸ்டிக்கு மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. இருக்கிறதுலே பழைய காலத்தான ஸ்டிக்கு. அதை காட்டினா
ஐயோ மாட்டிச்சே.
கண்டுபிடிச்ச முதல் ஸ்டிக்கு இதுதான். அதெல்லாம் இப்போ வெள்ளைக்காரனுங்க கண்டுபிடிச்சது, இது நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சது அப்போ அந்த காலத்துலே. ஓகேண்ணா.
நரம்பு யார் கண்டுபிடிச்சது?
இப்போ நரம்பு கண்டுபிடிச்சது யாராக இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அந்த நரம்பு வச்சு மீன் பிடிக்கணும்னு கண்டுபிடிச்சது யார்? நம்ம ஆளுங்க தானே. முக்கியமான விஷயமே மீன் பிடிக்கிறதுல அந்த தூண்டில் அந்த முள்ளை மாட்டுறது. அந்த முள் மாட்டுறதுல தான் விஷயமே இருக்குது. இல்லைன்னா மீன் அந்த முள்ளை அறுத்துட்டு இழுத்துட்டு போயிடும். அதை எவ்வளோ அழகாக பண்ணுறாருன்னு பாருங்கள். அதை பாருங்கள், தூண்டில் ஒன்று, அதிலே வந்து ரெண்டு மீன் பிடிக்கிறதுக்கான முள், டபுள் சைடு டபுள் ரெண்டு இதுவாக போட்டுருக்காங்க. இப்போ நம்ம அந்த தூண்டிலில் ரெண்டு மீன் பிடிக்க போகிறோம். நம்மளில் பிடிக்க போகிறது சிவா. மீன் பிடிக்கிறதுல ஸ்பெஷல் இவர் தான். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு பாருங்கள்.
ஆள் இருக்குது.
இப்போ மீனுக்கு ஃபுட்டு போட்டு மீன் வெளில வர வைக்கிறதுக்கோசரம் பார்க்குறாங்க.
தள்ளி காட்டு.
அந்த மீனோட ஃபுட்டு என்னன்றதை பாருங்கள். அது
அரிசி, கோதுமை மாவு, பாலாடி மாவு மூணுத்தையும் கலந்து போட்டு மீனை கிட்ட வர வைக்கணும்.
ஓகே ஜி. அது போட்ட உடனே வருங்களா மீன்?
கொஞ்சம் நேரம் ஆகும், நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஓகே, வாங்க பார்க்கலாம் அது எப்படி போடுறாருன்றதை. நீங்கள் போங்க.
நினச்சி ஊற வச்சு போடுப்பா.
இருங்க ஜி, நானும் வரேன். என்ன அவ்வளோ பள்ளத்தில் போகிறீங்க?
செருப்பு பார்த்து போ.
ஐயோ.
நல்லா கையை மேலே அது தண்ணி உள்ள போகும். ஏய் சட்டை விட்டு போட்டு.
ம் ம்
லைட்டாக தண்ணி போட்டுக்கின்னு அதை அப்படியே லைட்டாக ஊற வச்சுக்கணும்.
ஏய் கிழ கொடு. இன்னும் கெட்டே உறுதியாக நிற்கும். கிட்டே போடு.
போட்டு அது மாதிரி தூக்கி போட்டுடுறாங்க.
ஏய் அதோட
தூக்கி போட்டால் அதை மீன் சாப்பிட வரும். மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மீன் பிடிக்கிறதுக்கு மீனை அந்த ஃபஸ்ட்டு புழு ஒன்று போட்டால் தான் இதுவாகும். நம்ம அங்கே பள்ளம் நோண்டி எடுத்தாங்கள்ல புழு, அந்த புழுவை போட்டு தான் மீன் பிடிப்போம். அதை எவ்வளோ அழகாக அதில் இது பண்ணுறாங்க பாருங்கள்.
ஏய் அடி வர்றேன்
இப்போ மீன் பிடிக்க போகிறோம். தூண்டியில் உள்ளே போட போகிறாங்க.
புழு அஜித்து டப்பா இங்கே வச்சுன்னா டப்பா போதும் அஜித் என்ன இறக்கி போடு அஜித் தான்.
எவ்வளோ தூரம் போய் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு மீன் வரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு மீன் வரணும்னா
அது
அதோட பசியை பொறுத்தா?
அப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம்.
ம் ம்
இல்லை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும்.
ம்
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா எல்லாம்.
கேட்ட. ம் ஓகே, நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு மீன் மாட்டியிருக்கு. இப்போ எடுக்க போகிறாங்க. ரோல் பண்ணு, ரோல் பண்ணு, சீக்கிரமா.
ஆனா ரெண்டு மீன்.
ஏய், இங்கே பாருங்கள், ரெண்டு மீனா அப்படியே கிட்டா. ஆ சூப்பர். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு நமக்கு ரெண்டு மீனாகவே கிடச்சிருக்கு. அங்கே பாருங்கள், கேட்டு. ம் ஒரு தூண்டில் டபுள் மீன், சூப்பர். ஓகே, நெக்ஸ்ட்டு தூண்டில் போட போகிறோம். அடுத்த மீன் எப்படி கிடைக்குன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அண்ணன் தனியாக நின்று தனியாக சோலோவாக தூக்குறாரு போல இருக்குது. அவங்களும் பிடிச்சி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அந்த பாக்கெட்டில் இருக்குது, எடுக்கிறாங்க. ஒரு நிமிஷம் வந்துட்டியா? சரி வா.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் ஊரில் வந்து ஒரு இதில் வரும்.
பா, செம்ம பெருசாக மீன் மாட்டிருக்கு, பெரிய மீனாகவே மாட்டிருக்கு. ஆ
எப்படியோ புஷ்டாட்டுங்க விட்டுரு.
ஓகே ஓகே.
விட்ற நம்ம இதை மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
பார்த்தீங்களா அவங்களோட
லாஸ்ட்டாக மீன் எடுத்துன்னு வரோம் பார்த்தியா, அதை பற்றி ஒரு வீடியோ அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
பாருங்க, அவங்களோட இடுப்பு அளவுக்கு அங்கே தண்ணி இருக்குது. அதை தாண்டி போனால் இன்னும் ஆழமாக போகும். இன்னும் ஒன்று, அவங்க ஏன் போகலன்னா, சரி நம்ம வீடியோ எடுக்கிறோம், அது உள்ளே போய் என்னால் போக முடியாது. அவங்களுக்கு நீச்சல் தெரியும், அவங்களாம் இது பண்ணுறாங்க. நானும் ஸ்விம்மிங் பண்ணுவேன், ஓரளவுக்கு தான் பண்ணுவேன். அந்தளவுக்கு உள்ளே போய் அதில் இது பண்ணுற அளவுக்கு இல்லை. பார்க்குறது தான் அப்படி தெரியுது, ஆனால் உள்ளே போனால் இன்னும் ஆழமாக இருக்கும் அது. அதனால தான் அவங்க அங்கே நின்றுட்டு எடுக்கிறாங்க. இல்லை இல்லை,
விட்டாங்க, இல்லை இல்லை மீன்.
நம்மளுக்கு மீன் பிடிக்க புது ஃப்ரெண்ட்லாம் வந்திருக்காங்க. செம்மையாக போடுறாப்புல வலை. என்ன வேணும்? பாருங்க, ஆள் எப்படி இருக்காரோ அதே மாதிரி டெரராக பிடிக்கிறாப்புல மீனை. இப்போ தான் தூக்கி போட்டாப்புல. அங்கே பாருங்க, அதுக்குள்ளே மீன் மாட்டிச்சு. மீன் மாட்டிச்சிங்கன்னா அதை பாருங்க, திரும்ப அவரு காத்தாடி விடுற மாதிரி இழுக்கிறாருன்னு நினைக்காதீங்க, மீனை தான் இழுக்கிறாரு. பார்த்தீங்களா? அப்படியே எடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா? இப்போ தான் போட்டார், அதுக்குள்ளே ஒரு மீன் போடுங்க. இவர் இப்போ பிடிச்சி போட்ட மீன்லாம் எவ்வளோ அசால்ட்டாக பிடிச்சி இப்படியா போட்டுடுறாரு. அது மாதிரி அங்கே ஒரு 3 மீன் கிடக்குது, தெரியுதுங்களா? அந்த இடத்துல அங்கே பிடிச்சி அது தொழுது பாருங்க, உயிரோடு தான் இருக்குது. திரும்ப ஒரு வலை போட்டு இருக்காரு. இதில் எவ்வளோ நேரத்தில் மாட்டுதுன்னு பார்ப்போம்.
அப்படியே போட ஒரு மீன் மாடி கிடக்குது போல.
அதே
போல மீன் இருக்குதுடா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உண்மையுமே நம்புவீங்களான்னு இல்லை. இப்படிக்கா வாசிவா ஃபஸ்ட்டு போட்ட தூண்டில் ஒரு இதில் அங்கே பாருங்க, நம்ம தலைவர் வேறு போட்ட மீன் மாட்டுது கிட்டாயா. ஒரே இது 3 மில்லு போட்டு போட்டது. அங்கே பாருங்க 3 மீன். இப்படி தூக்கு, கொஞ்சம் தூக்கு கிட்டா. பார்த்து தெரியுதுங்களா? பிடிக்கிறதுக்கே ஒரு இதுவாக இருக்குது, பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரே தூண்டில் 3 மீன்
ஆழமா
காரம்
தெரியுதுங்களா? இதே தூண்டில் தான் ஸ்டார்டிங்கில் போட்டது. அப்படியே எடு சிவா, இப்படியே இருந்து எடு. 1 2 3 3 மீனுங்க பாருங்க. மீனை பிடிச்சி அசால்ட்டாக தூக்கி தூக்கி போட்டுடுறாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு மீன் எங்கே இருக்குன்னு என் கால் பக்கத்துலேயே வந்து படுத்துன்னு இருக்குது. பச்சை புள்ள மாதிரி இங்கே வந்து படுத்துன்னு இருக்குது.
இந்த பக்கம் அடி.
இங்கே பாருங்க, எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. அதுங்க மூச்சு விடுறதெல்லாம் தெரியும். மூச்சு விடுறது தெரியுதா? எல்லா மீனுமே உயிரோடு தான் இருக்குது. ஒரு சின்ன புள்ள அவர் ரொம்ப துள்ளிக்கின்னு இருக்காரு. இந்த பாருங்க, மூச்சு விடுறாங்களா? சிவா மீன் பிடிச்சிட்டு வெளில வரோம். வா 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 வா. எவ்வளோ மீன் எடுத்துகிட்டு வரான்றதை பார்ப்போம். ரொம்ப நேரமாக தண்ணி உள்ளே இருந்து ஜில்லுன்னு வராப்புல பாருங்க.
அந்த மீன் கூட கூப்பிடுறா.
இது எல்லாரும் வராங்க, மீனை பிடிச்சிட்டு எல்லாரும் வெளில வராங்க. இங்கே ஒரு மீன் பிடிச்சிட்டாரு இவர். அவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க. எல்லாருமே உயிரோடு தான் இருக்குது. தெரியுதுங்களா மீன்லாம் எவ்வளோ விளையாடுதுங்கன்னு?
வாடா தூக்கிதா எங்க அது கட்டு எங்க? நல்ல சைஸ் தான். தூக்கி வந்து காட்டலான்னு பார்க்கறேன்.
அவன் எப்படி தெரியுமா, 40 போயிடுச்சுன்னா மாற்றவெல்லாம் மாட்டான். அது சேர்த்து
அதான்
எல்லாமே உயிரோடு தான் இருக்குது பார்த்தீங்களா? வெளில போட்டு உள்ளார விளையாடுது. இந்த அஜித்தும் நல்லா, அந்த அஜித்து ரேஸில் இருக்கார், இந்த அஜித்து மீன் பிடிக்கிறதுல பயங்கரமாக இருக்கார். இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ பார்க்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.